அண்மைச் செய்தி. திருவள்ளூரில் தீ விபத்துக்குள்ளான சரக்கு ரயிலின் பெட்டிகளை அகற்றும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். இன்று அதிகாலை 5:30 மணி அளவில் சென்னை மணலி IOCL பகுதியிலிருந்து ஜோலார்பேட்டைக்கு, அதாவது பெங்களூருக்கு ஜோலார்பேட்டை வழியாக கொண்டு செல்லப்பட்ட, அதாவது சரக்கு ரயில் டீசல் கொண்டு ஏற்றி கொண்டு செல்லப்பட்ட சரக்கு ரயில் திருவள்ளூர் அருகே சுமார் 200 மீட்டர் தொலைவில் விபத்து தடம் புரண்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்திலே தற்போது 10க்கும் மேற்பட்ட கண்டெய்னர்கள், அதாவது டீசல் கண்டெய்னர்கள் தீப்பற்றி எரிந்து வருகிறது. இந்த தீ விபத்தானது காலை 5:30 மணியிலிருந்து தற்போது 5 மணி நேரத்திற்கும் மேலாக தீ விபத்து, இந்த தீயானது கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. இந்த தீயை அணைக்கும் பணியிலே தற்போது 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள், அதாவது திருவள்ளூர், திருத்தணி, ஆவடி, அம்பத்தூர், பூந்தமல்லி, திருவூர் உள்ளிட்ட தீயணைப்பு வாகனங்களில் வந்த 50க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மற்றும் அது சம்பவ இடத்தில் தீ விபத்து ஏற்பட்ட ரயில் பெட்டிகளிலிருந்து, சரக்கு பெட்டிகளிலிருந்து சுமார் நான்கு பெட்டிகள் பிரித்து தனியாக எடுக்கப்பட்டு ரயில் என்ஜின் மூலம் அகற்றி இது கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்த பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இந்த தீ விபத்து ஏற்பட்ட பகுதியிலிருந்து ரயில் பெட்டிகளை, சரக்கு பெட்டிகளை தனியாக பிரித்து எடுத்து என்ஜின் வைத்து தற்போது திருவள்ளூர் ரயில் நிலையம் நோக்கி கொண்டு செல்லும் காட்சிகளை நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் தற்போது சுமார் 5 மணி நேரத்திற்கும் மேலாக இந்த தீயானது கொழுந்துவிட்டு எரிந்து வரும் நிலையில் தீயை அணைக்கும் பணியிலே தீயணைப்பு வீரர்கள் தற்போது தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மற்றும் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ள பகுதியை சுற்றி பொதுமக்கள் யாரும் அருகே வராத அளவு சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிற்கு பாதுகாப்பு பணியில் போலீசாரும் ரயில்வே காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டு பொதுமக்களை அப்புறப்படுத்தி வருகின்றனர். இருப்பினும் தீ விபத்தை காண பொதுமக்கள் அதிக அளவில் திரண்டு வருவதால் அவர்களை கட்டுப்படுத்த கூடுதலாக காவல்துறையினரும் ரயில்வே காவல்துறையினரும் ஈடுபடுத்தப்பட்டு பொதுமக்களை அப்புறப்படுத்தி வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்தில், அதாவது தீ விபத்து ஏற்பட்ட அருகிலேயே பழங்குடியின மக்கள் வசிக்கும் பகுதி இருக்குதுன்னு இந்த வீடுகளில் இருந்து பொதுமக்கள் அப்புறப்படுத்தி பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திலேயே ஆட்சியர் பிரதாப், அமைச்சர் சாமு நாசர், ரயில்வே IG Babu உள்ளிட்டோர் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு விபத்துக்கான காரணமும் மற்றும் பாதுகாப்புக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதற்கான
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.